அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மேலேயே இருக்குது, கடவுள் மேலே வரமாட்டேங்குது. அதனால் சிவவாய்க்கர் சொல்கிறாரு, இது எப்படி மயங்குறோம் நம்ம அப்படின்றது சொல்கிறாரு. ஆடு காட்டி வேங்கையை அகப்படும் ஆறு போல். காட்டில் போய் ஒரு வேங்கையை பிடிக்கணும்னு சொன்னால் ஒரு கூண்டு வச்சு அதில் ஒரு ஆட்டுக்குட்டியை வைக்கணும். ஆட்டுக்குட்டி கையாங்கையான்னு கத்துச்சுன்னா எங்கேயோ காட்டில் மறைஞ்சுங்கிற வேங்கை வந்துடும் இல்லையா? வேங்கைன்னா சிறுத்தை வந்து சேர்ந்துடும். புலி இல்லை, புலி வேறு வேங்கை வேறு. வேங்கைன்றது சிறுத்தை, புள்ளி புள்ளியாக இருக்குது, அது பட்டை பட்டையாக இருக்கிறது புலி. அதனால் அந்த மாதிரி என்னை இந்த உலகம் பிடிச்சிடக்கூடாது, ஆட்டை காட்டி வேங்கையை பிடிச்ச மாதிரி என்னை பிடிச்சிடக்கூடாதுன்றார் சிவவாக்கியர். அதனால் சொல்கிறாரு, ஆடு காட்டி வேங்கையை அகப்படும் மாறு போல் மாடு காட்டி என்னை மதிமயக்கல் ஆகுமோ. இந்த உலகத்தை காட்டி என்னை என்னுடைய அறிவு மயங்கி போகலாமா? போகக்கூடாது. நான் அறிவாளியாகவே வாழணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆடு காட்டி வேங்கையை அகப்படும் மாறு போல் மாடு காட்டி என்னை நீ மதிமயக்கல் ஆகுமோ. கோடு காட்டி யானையை கொன்றுரைத்த கொற்றவா வீடு காட்டி என்னை வெளிப்படுத்த வேணும் என்றான். மனம்ன்ற மத யானையை இறைவன் கொன்னுட்டு வழியை காட்டினானாம் இறைவன் அடையிறதுக்கு. அந்த மத யானை செத்ததால் இறைவனுடைய காட்டின வழியில் பயணம் பண்ணுறானா. ஆனால் நான் இங்கே இருக்கிறதெல்லாம் என் வீடு நினச்சின்னு இருந்தேன், இதெல்லாம் என் வீடு இல்லை, என்னுடைய சொந்த வீட்டை காட்டு, இறைவன் இருக்கிற வீடு எனக்கு சொந்த வீடு, அதை காட்டு இறைவான்னு கேட்குறான். அப்போது இந்த மனிதனுடைய மனம் உலகத்து மேலே தாவும் போது இறைவனை மறந்துடுறான், அவனுடைய சொந்த வீட்டை மறந்துடுறான் இல்லையா? அதனால் அதை போகணும். சொல்கிறான், தூய்மை தூய்மை என்று அவர் கேட்டார், தீட்டு தீட்டுன்னு சொல்கிறாங்களேன்னுட்டு. அதனால் சொல்கிறான், தூய்மை தூய்மை என்று துவண்டலையும் ஏழைகள், தூய்மையான பெண் இருக்க தூய்மை போனது எவ்விடம்? ஆமை போல் மூழ்கி வந்து அநேக வேதம் ஓதுறி தூய்மையும் திரண்டு உருண்டு சொற்குருக்கள் ஆச்சே. ஒரு பொம்பளையை என் கூட என் பொண்டாட்டியை வச்சுக்கின்னு ஐயோ அது தீட்டுங்க இது தீட்டுங்கன்னுட்டு எப்படி ஆமை தண்ணியில் முழுகிற மாதிரி பொண்டாட்டிக்கிட்ட மொழி வந்து நான் தான் மந்திரம் சொல்லின்னுக்கிறேன், அப்புறம் தீட்டு எங்கே போவோம்?
இல்லையா? இதெல்லாம் ஏமாத்துற விஷயம் இல்லை. இதனால தான் இப்படி எல்லாமா பேசிங்கிறேன் நான். அதனால் தீட்டுன்ற பொருள் உடல், ஆன்மா தீட்டு கிடையாது, உயிர் தீட்டு கிடையாது, ஜீவன் தீட்டு. நித்தம் நித்தம் நீரிலே விருப்பமோடு நீர் குளிக்கும் வேத வாக்கியம் கேளுமீன். நெருப்பும் நீரும் உம்முலே நினைத்து கூற வல்லாரேல் சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடலாகுமே. கடவுள் உனக்குள்ளகிறான்டா, ஊரெல்லாம் சுற்றிட்டு அங்கே குளித்தேன் இங்கே குளித்தேன் அங்கே கடவுளை தேடினு தேடாத, உனக்குள்ளே தேடுறா, சுருக்கமான சோதிக்குள்ளே நீ போய் கலந்துடோடான்றான் இல்லையா? பாம்பாட்டி சொல்கிறான், மூச்சு மனிதனுக்கு முன்பக்கம் போயின்னுக்குது, இது பின்பக்கம் போகணும். பின்பக்கம் போனால் என்ன ஆகும் அப்படின்னா கீழக்கிற விந்துவை மேலே தூக்கின்னு போகும். கீழக்கிற விந்து சக்தி, மேலகிற நாதம் சிவம். அப்போது சக்தியும் நாதமும் சேர்ந்ததுன்னு சொன்னால் ரெண்டும் சேர்றதுக்கு நீ புள்ள உருவா காரணமாக இருந்தீன்னா ரெண்டும் சேர்ந்தால் உன்னை ரோட்டில் விடுமா? அதனால் உன்னை தனக்குள்ளே அணைக்கும். அணைக்கும் போது அதான்டா முக்தி மோட்சம் அப்படின்றான். அதனால் சொல்கிறாரு, மூல நாடி தன்னிலே முளைத்தெழுந்த சோதியை நாலு நாழி உம்முள்ளே நாடியே இருந்த பின் பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆகலாம் ஆலமுண்ட கண்டனார் ஆணை அம்மை பாதம் உண்மையே. கடவுள் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறாருமா. சொல்லுமா. மாடு கன்று செல்வமும் மனைவி மைந்தர் மகிழவே மாட மாளிகை புறத்தில் வாழுகின்ற நாளிலே ஓடி வந்து காலதூத சடுதியாக மோதவே உடல் கிடந்து உயிர் கழன்று உண்மை கண்டும் மாறவில்லையே. யம வந்து இடித்த உடனே மாடு மாளிகை பொண்டாட்டிக்கு இது கட்டுறான் அது கட்டுற பிள்ளைங்களுக்கு இதை சேகரம் சேர்த்து வைக்கிறியே. ஆனால் யம தூதருங்க வந்து இடிக்கும்போது உடலை கீழே உழுந்து உடல்லேருந்து உயிர் பிரிஞ்சு போகிறத பார்த்துன்னு இருந்தோம், இனியும் திரும்பவும் அதையே செய்துன்னுக்கிறீங்களே, மாற மாட்டேன்றீங்களே அப்படின்றார் இல்லையா? இதெல்லாம் சொல்லிவிட்டு எல்லாம் சொன்னேன் இல்லை? நான் சொன்னேனா இல்லையம்மா?
சொன்னீங்க ஐயா.
ஆமாம், எல்லாம் சொல்லிட்டேன். நாரும் மீனை நல்ல தண்ணீரில் பல முறை கழுவினாலும் அதுவும் நாற்றம் போகுமோ அப்படின்றார் இல்லையா? எத்தனை தண்ணி ஊற்றி அதை கழுவுனாலும் அதனுடைய நாற்றம் போகாதுடா.
அந்த மாதிரி இந்த கெட்டுப்போன மனுஷனை எவ்வளோதான் சொன்னாலும் அவனுடைய புத்தி போகாதுடான்றான். அதனால் சொல்கிறான், நாறு மீனை பலதரம் நல்ல தண்ணீரில் நாளும் கழுவினாலும் நாற்றம் போமோ, கூறுமுடல் பல பல நதி ஆடி கண்டதால் கொண்ட கோலம் நீங்காதென்று ஆடு பாம்பேன்றான். நீ போட்ட வேஷம் உன்னை விட்டு போகாதுடா. எத்தனை நதியில் போய் நீ நீராடினாலும் உனக்கு ஒரு புண்ணியமும் கிடையாது. உனக்குள்ளே இருக்கிற பாவமும் புண்ணியமும் தான் முடிவு பண்ணும், நதி புண்ணியமாக முடிவு பண்ணாதுடான். இந்த உண்மையெல்லாம் தெரியாமல் கடவுள் வழிபாடு கடவுள் வழிபாடுன்றதுனால ஒரு பயனும் கிடையாது. உண்மைகளை உணர்ந்து வாழ்ந்தால் உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும். நான் அதனால் ஒவ்வொரு மனிதனும் ஆன்மீகம்ன்றது அன்போடு செயல்புரியணும். ஆண்டவன்றதை எந்த நேரமும் இறைவன் வரணும், அதுக்காக நான் காத்திருக்கிறேன்ற மன ஏக்கம் இருக்கணும். அப்படி இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும். ஆனால் அதை விட்டுட்டு எந்த நேரமும் உலக விஷயத்திலே ஈடுபடும் போது மனசுக்கும் அமைதி இல்லை, உங்கள் வாழ்க்கையிலையும் அமைதி இல்லாமல் போகுது இல்லையா?
ஆத்மானந்த சாமி.
ஆத்மனப்பம்.
இப்போ பார்த்தோம்னா ஐயா சொல்லுவார், சூரியன் தெரியுது, பூமி தெரியுது, வெள்ளி தெரியுது, சந்திரன் எல்லாம் தெரியுதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்
ஆனால் அந்த சூரியனை போல கோடி ஒளி உள்ளவன் இறைவன் சொல்கிறாரு.
ஆமாம்
அது மட்டும் ஏன் நம்ம கண்ணுக்கு தெரியல? அதே போல் நம்ம உடம்புல எல்லா பார்ட்ஸும் உள்ள கேமரா போட்டு பார்த்துறாங்க, ஸ்கேன் போட்டுலாம் பார்க்குறாங்க.
ஆமாம்.
ஆனால் ஆன்மா என்ற ஒரு பொருளை பார்க்க முடியல. அது எதனால் பார்க்க முடியல?
மற்றதெல்லாம் பார்த்துடுறீங்களா?
எல்லாம் பார்க்குறாங்க, பார்க்கல.
மனசை பார்த்துட்டீங்களா? எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
இல்லை இல்லை, இது பொருள் சொல்கிறார்,
பார்க்காதது நிறைய உயிரை பார்த்தீங்களா?
பார்க்க முடியாது.
அப்புறம் பார்க்காததெல்லாம் உண்மை, பார்க்கறதெல்லாம் பொய்.
ஆமாம், போய்
ஏன்னா பார்க்கறதுக்கு இன்னைக்கு இருக்கா நாளைக்கு இருக்காது, பார்க்காதது என்னைக்கும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அதனால அது கேமராலெல்லாம் மாட்டாது.
மாட்டாது.
ஆமாம், நீ ஸ்கேன் பண்ண முடியாது, கேமரா எடுக்க முடியாது. இதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா வள்ளலார்.
ஆமாம்
வள்ளலாரை நீ ஃபோட்டோவே எடுக்க முடியாது, வெறும் பிளர் ஆகிடும்.
ஆமாம்
ஃபோட்டோ எடுத்தால் அப்படியே பிளர்ராக இருக்கும்.
ஆமாம்,
என்ன காரணம்னா ஒளி உடல். லைட்டை போய் கேமராவில் நீ ஃபோக்கஸ் பண்ணினா லைட்டை எடுக்க முடியுமா?
எடுக்க முடியாது.
வெறும் அந்த வெளிச்சம் தான் தெரியும், அந்த லைட்டெல்லாம் உனக்கு தெரியாது.
வெளிச்சம் தான் தெரியும், தெரியாது.
வெளிச்சம் மட்டும் அதில் இருக்கும் ஒரு புள்ளியில். அப்போ அது மாதிரி இறைவன் அப்படிப்பட்டவன்.
ஆமாம்,
நீ அது மாதிரி தான் இந்த பார்க்க முடியாத பொருட்கள்லாம் அப்படிப்பட்ட பொருட்கள்.
ஓகே.
அதனால் நீ ஸ்கேன் பண்ணுறதோ ஃபோட்டோ எதுவும் பண்ண முடியாது, பார்க்க முடியாது. ஆனால் அது உண்மையானது.
ஆமாம்
உண்மையை இதுக்குள்ளே அடக்க முடியாது, எல்லாம் அதுக்குள்ளே அடங்கும்.
ஆமாம்,
அதை எதுக்குள்ளும் அடக்க முடியாது. நீ தவுளோண்டு கேமராக்குள்ளே அடக்கலான்னு பார்த்தா நடக்குமா?
ஆட முடியாது.
நடக்காது. சொல்லுங்க.
அப்புறம் இப்போ வந்து கேட்டிங்கன்னா திரேதா கிரேதா துரோபதா யுகம் வருது. ஒரு ஒரு யுகத்துலேயும் வந்து உலக அழிஞ்சு போயின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதே போல் இந்த கலியுகத்தில் வந்து மனம் மாறி போகுமா, இல்லை உலகமே அழிஞ்சு போயிடுமா?
யார் சொன்னாங்க உலகம் அழிஞ்சு போகுதுன்னு? அதே ஏதோ சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம்
அப்படி அழிவுன்றது வந்து எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மனசு.
ஆமாம்
இந்த மனசோட வேகம்தான் அழிவுக்கு வழிவகுக்குது.
ஆமாம்
எப்படின்னா இந்த விஞ்ஞானிகள் பண்ணக்கூடிய பல்வேறு விஷயங்கள் அது இன்னைக்கு தேவைதான், ஒன்றும் இல்லை.
ஆமாம்
இன்னைக்கு சேட்டலைட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பல கோடிக்கணக்கான சேட்டலைட்டுகள் வானத்தில் அப்படியே நம்ம ஒரு லட்டு மேலே ஈ முச்சிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருக்கு சேட்டலைட்டுங்க.
ஆமாம் ஆமாம்
அவ்வளோ சேட்டலைட்டாக விட்டுருக்காங்க.
ஆமாம்
என்ன காரணம்னா தொழில்நுட்பம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் இப்போ செல்ஃபோன் பார்க்கணும், செல் பேசணும், ஃபாரினுக்கு கால் பண்ணணும், இதை மாதிரி விஷயங்கள்.
ஆமாம்.
அதே மாதிரி தொலைநோக்கு பார்வையில் நம்ம வந்து எல்லா ஆராய்ச்சிகளையும் வந்து செவ்வாய் எப்படி இருக்குது, புதன் எப்படி இருக்குது, வியாழன் எப்படி இருக்குது, கிரகங்களை ஆராயிறது, இதுக்காகெல்லாம் சேட்டலைட் அமுச்சு அமுச்சு தொழில்நுட்பங்கள் வளர வளர ஃபுல்லாக சேட்டலைட் அமுச்சு அதெல்லாம் அப்படி இருந்து அந்த இயற்கையை கெடுக்கிற வழியில் அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
புரியுது. ஓகே.
இப்போ ஒன்றும் இல்லை, பல காலமாக வந்து நீங்கள் சிட்டுக்குருவி பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி அது இல்லை.
ஆமாம்
காரணம் என்னன்னா இந்த கதிர்வீச்சால் அந்த சிட்டுக்குருவி இனம் அழிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
அது உண்மையாக பொய்யான்றது வேற விஷயம், உண்மையாக கூட இருக்கலாம், இல்லை பொய்யாவும் இருக்கலாம். நான் என்னன்னா சயின்ஸுன்றது இது வளர வளர சில அழிவுகளை நம்ம எதிர்கொள்ள தான் வேணும்.
ஆமாம். புரியுது.
சாதாரணமாக செல்ஃபோன் பாக்கெட்டில் வச்சுக்கிறோம், அதுவே இப்போ இதுவே கதிர் வச்சு சிட்டுக்குருவியெல்லாம் செத்து போகுதுன்னா செல்ஃபோன் பாக்கெட்லேயே வச்சுட்டு இருக்கிறோம்.
ஆமாம்
நமக்குள்ள பல கோடி செல்ஸ் இருக்குது, இந்த உடலில் பல கோடி செல்ஸ் இருக்குது, அது கூட தானே அழியும்.
ஆமாம்
அதில் அதோட அந்த கதிர்வீச்சால் அதுவும் கூட அழியும்.
ஆமாம் ஆமாம்
அப்போது அது ஒரு கெடுதல் தான்.
ஆமாம்.
ஆனால் நீ அமெரிக்காவிலேருந்து பிள்ளைக்கு பேசலாம், இங்கேருந்து லண்டனுக்கு பேசலாம், அவன் நேராக பார்த்து அவன் முகத்தை பார்த்து பேசலாம், பையன் எப்படி இருக்கிறான், பொண்ணு எப்படி இருக்கா, என்ன விஷயம் எல்லாம் பார்த்துக்கலாம். இது அட்வான்டேஜ், உங்களுக்கு தேவையானதும் கிடைச்சிருது.
புரியுது. ஆமாம்.
அதில் இப்போது ஒரு நல்லது வரும்போது ஒரு கெட்டதும் பின்னாடியே வரும்.
கண்டிப்பாக.
அது ரெண்டும் அக்கா தங்கச்சி, பிரிக்கவே முடியாது.
கண்டிப்பாக. ஓ ஓகே.
ஆமாம், கெட்டது வேணும்னா கெட்டது நீ அனுபவிச்சிட்டீங்கன்னா அடுத்து நல்லது வரும். அதுக்காக தான் துன்பம் வரும் வேலையில் சிரிங்கன்னாங்க.
ஆமாம்.
ஏன்னா நீ அப்படி சிரிச்சிட்ட காரணம் என்னன்னா துன்பத்தில் சிரிக்க முடியாது. ஏன் சொல்கிறாங்கன்னா பின்னாடியே இன்பம் வருதுப்பா, அதை நினச்சி சிரி, அதுக்காக தான் அதை சொல்கிறாங்க.
புரியுது.
அப்படி இருக்கும்போது இதெல்லாம் துன்பம்னு நீ நினச்சின்னா அதுக்கு பின்னாடியே இன்பம் இருக்குது, அதை நினச்சி நீ சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான்.
ஆமாம்
ஒன்று இழந்தாதான் ஒன்று பெற முடியும். எல்லாம் இந்த உலகத்தில் எல்லாம் ரெண்டு ரெண்டு, இன்பம் துன்பம், ஆண் பெண், மேடு பள்ளம், பகல் இரவு, இப்படி எல்லாம் ரெண்டாக இருக்கும்போது உனக்கு இன்பம் மட்டுமே வேணும்னா என்ன நியாயம்?
ஆமாம்.
துன்பமும் கூட வரதான் செய்யும், அதையும் ஏற்றுக்கணும்.
புரியுது.
அப்புறம் இப்போ நான் எந்த வேலை செய்தாலும் தடங்கல் பட்டுட்டே இருக்குது.
ஆ.
அதே போல் வெளிநாட்டுக்கு போனாலும் அங்கேயும் தடங்கல் பட்டுட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தோன்னா ஜோசிகர் ரெண்டு கேட்டினா அவனுக்கு டைம் சரின்னு சொல்கிறான்.
ம்.
இந்த குறி சொல்கிறவங்க கேட்டினா உனக்கு யாரையும் செய்வன்னு வச்சுன்னு சொல்கிறான்.
ஆ.
இதனுடைய சோம்பேறித்தனமா இல்லை என்னுடைய இந்த மாதிரி எதனா நடக்கிறதுக்கு உண்டு?
உன்னோட அறியாமை தான், உன்னோட அறியாமை தான். எல்லாம் தடங்கள் பட்டுக்கினே இருக்குதுன்னா ஒரு பேர் வந்து இப்போ உதாரணத்துக்கு சீனிவாசன், இது இங்கிலீஷில் வந்து SEENIVASAN Srinivasan.
ஆமாம் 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 ஆமாம்
அதே ஸ்ரீனிவாசன் SRINIVASAN Srinivasan இப்படி வரும்.
ஆமாம்
இவர் ஆதார் கார்டில் ஸ்ரீனிவாசன் இருக்கும், ரேஷன் கார்டில் சீனிவாசன் இருக்கும்.
ஆமாம்
இது ரெண்டும் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போனால் ரிட்டர்ன் பண்ணுவான். சீனிவாசனா ஸ்ரீனிவாசனா கரெக்ஷன் பண்ணின்னு வாப்பான்னுவான். அது தடங்கல் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நீ இவ்வளோ காலம் பார்க்க மாட்ட, பாஸ்போர்ட் அப்ளை பண்ணும்போது தடங்கல் வருதுன்னா ஏன் வராது? நீ பார்த்து சுத்தமாக வச்சுக்கணும்.
ஆமாம் கண்டிப்பாக.
தப்பு உன் பேரில், அப்புறம் தடங்கல் வந்துச்சுன்னா எப்படி தடங்கல் வரும்?
ஆமாம்
நீ சரி பண்ணி வச்சுக்கணும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, இன்ஷியல் மாறி போயிருக்கும், ஊர் அட்ரஸ் மாறி போயிருக்கும், வீட்டு நம்பர் அதில் 38 இருக்குது, அதில் 37 இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் நீ சரி பண்ணி வச்சுக்கின்னு அப்ளை பண்ணால் உடனே கிடைக்க போகுது.
ஆமாம் கண்டிப்பாக.
எல்லாம் சிஸ்டமேட்டிக்கு. நம்ம யாரையும் வந்து குறை சொல்லலாம் முடியாது. நம்ம சரியாக போனோமா அப்படின்னா இல்லை, அது இன்ஷியல் தப்பாக இருக்குது, வயசு இதில் 38 இருக்குது, அதில் 35 இருக்கும், இதில் ஸ்ரீனிவாசன் இருக்கும், அதில் சீனிவாசன் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
எது சரி கரெக்ட் பண்ணின்னு வாங்குவான். நீ எல்லாத்தையும் ஒன்றா எடுத்துன்னு போ. 38னா 38லேயே போ, சீனிவாசன்னா சீனிவாசனே போ.
ஆமாம்
இப்படி கரெக்டாக போனேன்னா கரெக்டாக இருக்கும். நீ தப்பு பண்ணிட்டா தடங்கள் வரதான் செய்யும். அது நேரம் சரியில்லை அதனால தடங்கள் வந்ததுன்றதெல்லாம் வந்து உன்னோட அறியாமை தான், வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக. சரியா.
யாருக்கும் எந்த நேரமும் சரியில்லை, சரியாக இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ஆமாம்
நேரம் என்றைக்கும் ஒரே மாதிரி தான் போயிட்டுருக்கு. நாள் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், வினைதான் என் செய்யும். சார் இதெல்லாம் ஏன் சொல்லி உங்க அப்பயே இது மாதிரி நீங்கள் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் அவங்க பாடியே வச்சிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
நாளும் கோலம் நம்மளை ஒன்றும் பண்ணாதப்பா, நாம சரியாக இருந்தா. அப்போ நாம சரியாக இருந்தால் அது ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் நேரம் சரியில்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது.
கண்டிப்பாக.
நம்ம சரியான விஷயத்துக்கு சரியான நிலையில போனோம்னா எல்லாமே சரியா இருக்கும்.
சரி சரி, Okay sir.
சொல்லுங்க.
Right right. Okay sir, வாட்ஸ்அப்.